ండి మీరు ఓత నిండు పోయారు ఆవందీ దారిడు పోయిల్లా ఓ దేవర అదే అవుతుంది కార్ దిల్లా మీరు ఇందు కండ్ ఆ మార్చ కార్ పో అబ్బాయి చిత్త రాత్రి గంటలు ఎందుకు అర్థం గంట మొత్తం అందజీ కొయ్య అందాజకు అనిస్తోదు అందజిగు తోడల ఏమైతే అయిలు సుత్తాతి సుత్తాతి ஆண்டு பாக்கியாத்து ಒಂದು அய்யோ வந்து உஞ்சினோ ಮಾರಿ போக்குமாட்டிங்ல ఆ తెడి జోరుడు నీరు పోండు రూమ్ కు వర్ష భారీ జోరుండు అంట రూమ్ కుడు రాత్రి కర్మ ముందు ఫనవలి పాడు అంత ఫన దిక్తుంది నేను పాడందుకు தொட்ட விநாய் தொட்ட விநாய் தொட்டது நாய் ஏடமுட்ட வருஷதும் இல்லையாரா புல்லு நீரிடு அஜ்ஜி கொடுவாக்கல என்ன ஏற்காடுதான் லேப் இன்வன்ட் இருந்து பண்றது அவரு மூணு முட்டு வீட்டு ஏற்கனவே ஒன்று கலைகிற வர்ஷகு கலைஞரா உங்க ஓ தேவல்ல பார்த்தது இனி மந்த் எண்டு இன்னொன்று ட்ரிப்பினுந்து லேட்டா டீச்சர் பதினாலு கண்டிக்கு முக்துன் ட்யூட்டி வல்லா எங்க வர்சா தொல்ல வல்லு வர்சா கம்மி படகு எத்த

நீர் ஒட்டம் போயர் அவங்க போகல ஓவரே அது அவை கார் நீங்க கிராஸ் ஆண்ட் அவ மார்த்த கார் போந்திஜி மார்க்க அப்டின் ஆப்பிண்டு அவசிய ஓ மை கா பரி எத்தாடு தோஜண்ட பரி ஆஞ்சி எத்தனை திக்கில காண்டு பரி எத்து அண்ட ஓம்டு போப்பு ரோடு பத்தா வந்து ஜிப்ப சத்தியம் முன்ன ரோடு மாத்த அந்த வந்து ஜிம்பு ಮಾತ್ರ ಅಂದಾಜಿಜ್ಜಿಚ ನಮ್ಗೆ ಬಾಲ್ತಾರೆ ಲಾಸ್ ಟು ಆಯ್ತು ಅಂದಾಜ್ಗೆ ಬೋಡ್ ಆತೈತೆ ದೇವರ ಚಿಕ್ಕಂದ್ರೆ ರಾತ್ರಿ ಒಂದು ಗಂಟೆಗೆ ಮೇಲೆ ಒಂದು ಬಿತ್ತಾರೆ ಅರ್ಧ ಗಂಟೆ ನೆತ್ತಾಜ್ಗೆ ಕೊಯ್ಯದ ಒಂದಾಜ್ಗೆ ಒಂದೂ

தூலே வர தூலே அவஸ்தே தூலே யா எஞ்ச பத்த பத்தி மார அல் துடுத்து கால தோத்து கொல்ல போற வந்து கண்டு தான் தூளை நம்ம வந்து பண்ணொழி பாட்டுமாட்டோம்